நான் இந்த கையை எங்களே எடுத்தேனாகி இந்த ஈரேழு பதினான்கு லோகத்தையும் தேர் பிடுங்கி ஏழு சமுத்திரத்துக்கு அப்பால் இருந்து போடுவேன். நான் இந்த கையை இங்களே எடுத்தேனாகி எறும்பு தலை, யானை தலை, எண்பத்தி நான்கு கோடி ஜீவனாத்மாக்களையும் இங்களே பிடித்து எங்களே பட்சித்து போடுவேன். அப்படிப்பட்ட மொத்த பராக்கிரமம் வந்து நீ அகப்பட்டுக் கொண்டாயானால் உன்னை எப்படி பட்சிப்பேன் என்றால், உன் சங்கு, உன் கை, உன் கால் வேறாக பிரித்து பிடுங்கி உன் ரத்தத்தாலே தேவாராதனையும் பண்ணேன். இப்போதுதானே உன்னை கொன்று தின்று பசி தீர்க்கின்ற பிரதாபத்தில் பிள்ளாய் வாழ்வதே பாரோ.
பொறும் பொறும்பிள்ளாய் ராட்சசனே, அந்தந்த சத்தியங்களைப் போலே அல்லாது ஒரு உண்மைக்கு ஸ்திரமாக ஒரு சத்தியம் சொல்லி தருகிறேன். அதை கேட்டுவிட்டால் ஆகட்டும், இல்லாது போனால் உன் இச்சைக்கு ஈடாக உன் சாத்திரத்தின்படியே என்னை பசிதீர்த்துக் கொள்ளும் பிள்ளாய் ராட்சசனே.
சொல்லும் சொல்லும் பிள்ளாய் பகவதனே.
தர்ம நெறி ஒன்றையும் கேள் வல்லரக்கா, சத்தியமும் இதுவே ஆகும். திருமகளுக்கும் புவிமகளுக்கும் சேர் பெருமாள் தேவர் போற்றும் ஹரிமுதல் நாராயணர்க்கும் பரதேவாதிகள் எனவே உரைப்போருக்கும் கர்ம சமார்ப்பிகனாய முமுட்சு உபாட்சிகனாய முக்த பிராவிகரனாய எள்ளுக்குள் என்னை போலவும் அந்தந்த மலர்களுக்குள் அதிமணம் போலவும் திருமகளுக்கும் புவிமகளுக்கும் பிராணநாயகனான ஸ்ரீமன் நாராயணனையும் அவராலேயே சிருஷ்டிக்கப்பட்ட அவரை எதிர்த்த எதிர் தேவதைகளையும் இப்படி சமனாக பக்தி பண்ணுகிறானோ யாதாம் ஒருவன், அவனுக்கே ஏதொரு பாவம் உண்டு. அவன் பாவத்தை அடைந்து அவனை போல் நித்திய சம்சாரியாக கடவேன். நான் போய் சுவாமி அழகிய நம்பியை சேவித்து என் ஜாக்கிர விரதமான திரு ஏகாதசி விரதமும் அனுஷ்டித்து திரும்ப உன்முன் வந்திலேனாகில்.
ஹரி ஹரி நாராயணா, ஹரி ஹரி கோவிந்தா, நீ யோசித்த கடுமையான சத்தியங்கள் சொல்ல வந்தாய்.
இன்னும் ஒரு தரம் அந்த சத்தியத்தை சொல்லும் பிள்ளாய் பகவதனே.
சொல்கிறேன் கேள். எறும்பு கடை யானை தலை எண்பத்தி நான்கு நூறாயிரம் கோடி சீவரார்ப்பணர்களுக்கும் அந்தந்த மலர்களுக்குள் அதிமனம் போலவும் எள்ளுக்குள் எண்ணெய் போலவும் எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீமன் நாராயணனையும் அவராலே சிருஷ்டிக்கப்பட்ட அவரை எதிர்த்த எதிர் தேவதைகளையும் இப்படி சமனாக பக்தி பண்ணுகிறானோ யாதாம் ஒருவன், அவனுக்கே ஏதொரு பாவம் உண்டு. அவன் பாவத்தை அடைந்து அவனைப் போல் நித்திய சம்சாரியாக கடவேன். நான் போய் சுவாமி அழகிய நம்பியை சேவித்து என் ஜாக்கிர விரதமான திரியேகாதசி விரதமும் அனுஷ்டித்து திரும்பவும் முன் வந்திலேனாகில்.
வரும் பிள்ளாய் பகவதனே, நீயும் இந்த கடுமையான சத்தியங்கள் சொல்ல வந்தாய். இதுவரை நான் கண்டதும் இல்லை, கேட்டதும் இல்லை. நீயோ பக்தி முக்தி வைராகியத்தோடு அல்லவா இந்த கடுமையான சத்தியங்கள் சொல்ல வந்தாய். இந்த வழிக்கு நீ போய் சுவாமி அழகிய நம்பியை சேவித்து உன் ஜாக்கிரத விரதமான திரு ஏகாதசி விரதமும் அனுஷ்டித்து அது சீக்கிரத்தில் வரும் பிள்ளை. அது மட்டும் அது மட்டுமல்லாது ராத்திரி நாலு ஜாமம். முதலாம் சாமம் மனுஷால் சாமம், இரண்டாம் சாமம் தேவால் சாமம், மூன்றாம் சாமம் இந்த ராட்சச சாமம், நான்காம் சாமம் ரிஷிதுரால் சாமம், அதிலே மூன்றாம் சாமம் இந்த ராட்சச சாமம் அறிந்து அது சீக்கிரத்தில் வரும் பிள்ளாய் பகவதனே வா. நீ வரும் அளவும் உன் வரவு பார்த்து நான் இவ்விடத்திலே நிற்கிறோம் பிள்ளாய், இவ்விடத்திலே நிற்கிறோம் பிள்ளாய் பகவதனே.
நீயே மாதாவும் பிதாவும் நீயே. நீயே மாதாவும் பிதாவும் நீயே. என்றும்.